எல்லாருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன டிராக்டர் சேல்ஸ் வந்து பார்த்திங்கன்னா Massey Ferguson ten thirty five டிஏங்க, planetary டிரைவுங்க. இந்த டிராக்டர் தாங்க சேல்ஸ் வந்து. வாங்க, அந்த டிராக்டரோட முழு விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ தான் டிராக்டரோட டீட்டெயில்ஸு, லொக்கேஷன், ப்ரைஸ் எல்லாமே உங்களுக்கு முழுசாக தெரிய வரும். இந்த Massey Ferguson ten thirty five D இந்த டிராக்டரோட முழு விவரங்கள் பார்க்க போகிறது முடி நம்ம சேனலை நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்புறம் போடுற எல்லா டிராக்டர் சேல்ஸ் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். எந்த ஒரு டிராக்டர் சேல்ஸ் வீடியோவும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாங்க. இந்த Massey Ferguson ten thirty five இந்த டிராக்டரோட மேனுஃபேக்சர் இயர்னு உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு மாடலுங்க. வண்டியோட ரிஜிஸ்ட்ரேஷன் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு. வண்டியோட ஓனர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஓனருங்க. டிராக்டரோட ஹெச்பி உங்களுக்கு நாற்பது ஹெச்பி ரேஞ்ச் வருங்க. வண்டியோட ஸ்டேரிங்கு பவர் ஸ்டேரிங்கோட வருதுங்க. கிளட்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் கிளச்சுங்க. பிரேக்கு உங்களுக்கு ஆயில் பிரேக்கோட வருதுங்க. ஆயில் பிரேக்கில் எனக்கு ஒரு நாற்பது ஹெச்பியில் எம்எஃப் வேணால் இந்த டிராக்டர் உங்களுக்கு சூட்டபுளாக இருக்குங்க. வண்டியில் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹூக்கு பெட்டு பம்பரு அவைலபிள் இருக்குங்க. டாப் இது வரைக்கும் கட்டவே இல்லைங்க. வண்டி ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க. வண்டி உங்களுக்கு கழுவி தொடச்ச ஷோரூம் கண்டிஷனில் இருக்குங்க. டிராக்டரோட டயர் பண்ணுறது உங்களுக்கு நாலுமே ஒரிஜினல் டயருங்க. டிராக்டரில் எஃப்சி உங்களுக்கு கரண்ட்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸு உங்களுக்கு முடிஞ்சிட்டு நாற்பது ஹெச்பியில் உங்களுக்கு பேட்டரி டிராக்டர் உங்களுக்கு நல்ல மைலேஜ் கூட வண்டிங்க. வண்டியோட இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா இன்சூரன்ஸ் முடிஞ்சிட்டுங்க. மேலும் நம்ம சேனலில் இதே போல் உங்களுடைய டிராக்டர்கள், விவசாய உபகரணங்களை சேல்ஸ் பண்ண நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம சேனலில் தொடர்பு கொள்ளலாங்க. நம்ம சேனலோட கான்டாக்ட் நம்பர் அபாட் பேஜில் இருக்குங்க. அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த டிராக்டர் இருக்கின்ற லொக்கேஷன் தஞ்சாவூர் டிஸ்ட்ரிக்டில் இருங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டென் தேர்ட்டி ஃபைவ் பவர் ஸ்டேரிங்க்கு ஓனர் கேட்கின்ற விலைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான்கு லட்சத்தி ஐம்பதாயிரம் சொல்கிறாருங்க. நேரில் போனால் கொஞ்சம் அனுசரித்து பேசிக்கலாம். கான்டாக்ட் நம்பர் வீடியோவில் தெரிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணலாங்க.